ரெண்டாந்தேதி ஸ்கூல்னோடனே என் பெரிய மகன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டார். சின்ன மகன் நல்லபடியாக காடு கொத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு அவர் மதியானம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். போய் தூங்குறாரு அவர் சின்ன ஆள். இந்த கோரை, இது வந்து கோரை புல். இதுதான் அந்த கிழங்கு, கோரையோட கிழங்கு. வரிசையாக இருக்கும், அப்படியே கொடி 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 கொடியாக மேலே வந்து இன்னொன்று சொல்லுவாங்கள்ல, வெட்ட வெட்ட அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு கோரைப்புல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வெட்டிட்டு விடுவோம், இன்னும் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் திரும்ப இதே மாதிரி அழகாக முளைச்சிருக்கும், நெருக்க முளைச்சிருக்கும். நம்ம விவசாயம் பண்ணோம்னா கூட இந்த மாதிரி கோரைப்புல்லாம் வராது. இந்த கோரைப்புல்னாலேயே காடு கொத்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பாத்தி கொத்தி போகிறதுக்குள்ளேயே ரெண்டு நாள் அதை கொத்திக்கிட்டு இருக்கேன் நான், என் பசங்கள்லாம். இவ்வளோ லேட் ஆகுது, எவ்வளோ சிரமமாக இருக்குது இதெல்லாம் கொத்துறதுக்கு. அப்படிலாம் கொத்தி வெட்டியெல்லாம் பண்ணோம்னாலும் காட்டெருமை மேய்ஞ்சிரும். கடைசியில் பருத்தி விலை ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கும். அதுக்கு மூணு நாலு மாதமாக.